Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதனால் இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து செழிப்பாக வாழ்கிறதுக்காக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சில கேள்விகளை கேட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து நம்ம வீடியோவாக ஆன்சர் பண்ணோன்னா நீங்களும் செழிப்பாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் இதை நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். பட் என்னன்னா கேள்வியை வந்து எப்போவுமே நானே சொல்லி நானே பதில் சொல்லுவேன். இன்னைக்கு இந்த ஆள் மாட்டினதுனால கேள்வியை நீயே கேட்கிறாயா அப்படின்னு சொல்லி <laughs> வைஷுவை கேட்க சொல்லிட்டேன்.
<laughs>
ஸோ வைஷு வந்து நான் ஆல்ரெடி 2-3 வீடியோவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இன்னொரு வாட்டி சொல்கிறேன் நான்.
ம்.
மகி வந்து தத்தெடுத்த தங்கச்சி வைஷு. ஸோ வந்து எனக்கும் சரி மகிக்கும் சரி கூட பிறந்த சிஸ்டர் இல்லை அப்படின்ற ஒரு கவலையை தீர்த்த புள்ள.
ஆமா. ம். <laughs>
இப்போ நம்ம வந்து கேள்விக்குள்ளே போயிடலாம்.
வயசு சொல்லும் எல்லாம் கறி குழம்பு மீன் குழம்பு காய்ச்சி போடுற வரைக்கும் தான். ஒரு நாள் நிப்பாட்டினா அங்கிட்ட வர மாட்டாங்க அப்படின்ட்டு.
சரி சரி, அப்படிலாம் இல்ல. அப்படிலாம் இல்லைண்ணே. ம்.
ஓகே, இப்போ வந்து சில பல கேள்விகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து தெளிவான பதில்லாம் நம்ம பார்க்கலாம். பட் இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கேள்வி, முதல் கேள்வி. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Nagas only நேச்சுரலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. Hair oil, skin oil, dandruff oil, glow serum, weight loss powder, சத்து மாவு, கால்சியம் பவுடர். நிறைய பேருக்கு இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாம் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இம்யூனிட்டி பூஸ்டர். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கான்டாக்ட் நம்பர் பின் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டினா, புருஷன் பொண்டாட்டி சண்டை வராம இருக்க என்ன பண்ணணும்?
ஆமாம், கல்யாணமே பண்ணக்கூடாது முதல்ல.
ஆமா, பெஸ்ட்.
பண்ணாதானே சண்டை வர்றதுக்கு.
ம்.
இருந்தாலும் நம்ம வீட்டில் விட மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து சண்டையே வரக்கூடாது அப்படின்னா, பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுக்கு சண்டையே வரக்கூடாதுன்னா இதுக்கு ஒரே பதில் தான், பொறுமை, அப்புறம் விட்டு கொடுத்து போகிறது.
சின்ன பிள்ளையாவே இருந்துடலாம். ம்.
இந்த ரெண்டு பதில் தான். ஏன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும், கல்யாணம் ஒன்று நம்ம வந்து நம்மளே விட்டு கொடுத்துடுறோம், அதுக்கப்புறம் என்னதான் இருக்குது விட்டு கொடுக்க. ஆனால் இந்த சின்ன சின்ன சண்டைகளில் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம நம்ம அவங்களுக்கு வந்து ஈக்குவலாக நம்மளும் பேசிட்டு ஏதாவது ஒரு இடத்துல அச்சோ பிள்ளைய கரெக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் கொடுக்குறேன் வந்து லைட்டாக காஞ்சன மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அவனை பார்த்து பயந்துடாதீங்க.
ம். சூப்பரா இருக்குடா. ம்.
சாமி கும்பிட்டு அப்படி இருக்கான் அவனே சாமி கும்பிட்டு.
ஸோ அதனால் வந்து விட்டு கொடுத்து போயிடணும். நம்மளுக்கு வந்து பெரியவங்கெல்லாம் நம்ம இதை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க.
Wow.
கல்யாணம் ஆகும் போதே எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து தான் அனுப்புவாங்க. நம்மளுக்கு போனால் அங்கே மைண்டு மாறி போயிடும். அதனால் இதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை ஒரு சில பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் பண்ணி முடிச்சு தாலி ஏறின அடுத்த second என்ன பண்ணுவாங்க தெரியுமா, போயிட்டு உன் மாமியாரை வச்சு இது நவத்தி
Can I get it sorry, can I get it, can I have it?
இல்லை, இது ஒருத்தவங்க சொல்லி என் காதார நான் கேட்டிருக்கேன், எனக்கு சொல்லலை,
தள்ளிரு. நானும் பார்த்தேன்.
Hulk.
வேற ஒரு பொண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து கல்யாணம் ஆன உடனே புருஷனை வந்து கைக்குள்ளே போட்டுக்கோ அது இதுன்னு சொல்லி சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன்.
அவங்க சொல்லிக் கொடுத்தா எல்லாமே தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தாங்க. மாமியாரை இது பண்ணிக்க, வீட்டுக்கு வெளில வச்சு உள்ளேலாம் விடாத, நாத்தனாரெலாம் அந்த பக்கம் வரானா துரத்தி அடி, இதெல்லாம் ஒரு விஷயமா.
ஸோ அதனால வந்து அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்தா கேட்டுக்காதீங்க.
கேட்கும்.
ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு செட் ஆகாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்டோட வந்து பொறுமையா ஏதாவது சண்டைனாலுமே ஏதாவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தானே போயாகணும். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டையை போட்டுக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது.
ஒன்று பொறுமையாக இருக்கணும், இல்லைன்னா எருமையாக இருக்கணும்.
ஃபியூச்சரில் வயசுக்கு யூஸ் ஆகும்.
அது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்துருக்க வேண்டியதான்.
ஆமா, அதே மாதிரி ஒரு ஆள் ரொம்ப அடமண்டா இருந்தாலும் செட் ஆகாது.
ஆமாம், அதனால ஒருத்தராவது பொறுமையா போகணும். அவன் பொறுமையா போல, நான் என்னத்துக்கு பொறுமையா போகணும்னு இருந்தா தான் சண்டை பெருசாகும்.
இல்லை, மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் வந்துட்டு ஒரு நல்ல ஹெல்த்தியான லைஃப் ரன் பண்ண முடியும்.
பொறுமையா போகணும். ம். ஆமா,
ஓகே,
ஒருத்தவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக 100% கொடுத்துட்டு இன்னொருத்தவங்க வந்து ஓ வேண்டவே வேண்டாம்னு சுத்தமாக எந்த ஒரு ஹோப்புமே இல்லாமல் ஒரு இதே கொடுக்காம ஒரு கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் இருந்தால் அதுவும் ஒரு ஹெல்த்தியாக போகாது. மியூச்சுவலாக இருந்தால் தான் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே பெஸ்ட்டாக இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி மியூச்சுவல்.
மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி mutual understanding is the best thing to live.
ஆமா, அதனால வந்து நான் பெக்க பெக்க பெக்கன்னு சொன்ன விஷயத்த வந்து வைஷு கொஞ்சம் ஸ்டைலாக சொல்லி முடிச்சிருச்சு. சரி, அங்க நானும் சொன்னது ஒன்று, வைஷு சொன்னது ஒன்று தான்.
நெக்ஸ்ட்.
அப்புறம்
Okay, ரெண்டாவது கொஸ்டின் கேட்கவா? வீடு கட்ட ஈஸி டிப்ஸ்.
ஆமா, வீடு கட்டுறதுக்கு ஈஸி டிப்ஸு.
அதெல்லாம் கொத்தனார்கிட்ட தானே கேட்கணும், என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
அடா பாவிங்களா. ஸோ வீடு கட்டுறதுக்கு ஈஸி. இவன் வேற குட்டி காஞ்சனம். அச்சோ, மாடிக்கு போகக்கூடாது.
டேய் இருடா, வீடு கட்டுறதுக்கு டிப்ஸ் சொல்றப்ப இன்டரப்ட் பண்ணிட்டு இருக்க.
சரி, வீடு கட்டுறதுக்கு ஈஸி டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல இருந்தே நம்ம வந்து இந்த சிறுக சிறுக சேர்க்கணும். எடுத்த உடனே நம்மளுக்கு பெருசா வந்தா தானே பெருக சேர்க்கறது. வர்றதே சிறுக தான் வருதுன்ற போது அதை நம்ம சிறுக சிறுக கொஞ்சமா வர்ற பணத்துல கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். அதை வந்து 1 கிராம் நகை, 2 கிராம் அந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ எடுக்கணும். மாசம் மாசம் ஒரு சீட்டு போடுங்க. அது வந்து 1 இயர்ல நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டாகவும் வரலாம், இல்லைன்னா நகையாகவும் சேரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். எடுத்த உடனே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்காது. இப்போ எங்களுக்கு வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு 10 வருஷம் எடுத்திருக்கு, நாங்கள் இப்படி ஒரு வீடு கட்டணும்னு நினச்சி ஆரம்பிக்கிறதுக்கு. ஸோ இந்த 10 வருஷமா அவ்வளோ விஷயங்கள் நாங்கள் சேர்த்துருக்கோம். அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் நான் வீடியோலலாம், இப்படி நகையை வந்து சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி சிறுக சிறுக சேர்க்கணும். அப்போ தான் நம்ம ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியும். 10 வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு விடக்கூடாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம சின்ன சின்ன விஷயங்களா பார்த்து பார்த்து சேர்க்கணும், கண்டிப்பாக சேர்க்கணும். அப்பதான் அதை வந்து நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும்.
அதான் சிறுதுளி பெருவெள்ளம்.
எஸ்.
ஓகே, நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு போட்டுட்டு இருக்காப்புல இருக்க, வரட்டும்.
மாத செலவை குறைப்பது எப்படி?
எது மாடு செலவு குறைக்கணுமா?
அச்சோ,
மந்த்லி எக்ஸ்பென்சஸ்.
ஆ ஓகே.
ம்
மாத செலவை செலவை அச்சோ
சலவை இல்லை செலவை.
குறைப்பது எப்படி?
ம்
என்னன்னா, மந்த்லி மந்த்லி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆன புதுசுல நீங்க ஒரு மாசத்துக்கான பட்ஜெட் போட்டு நீங்க பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த மாசம் என்ன வாங்கணும்னு தெரியவே தெரியாது. எது நம்மளுக்கு வேஸ்டா போகும், எது நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும், தேவை நம்மளுக்கு எது தேவைன்னே நம்மளுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆசைப்பட்ட எல்லாமே நம்ம வாங்குவோம். ஆனா அந்த மாசத்துலயே அந்த மாசம் எண்டுல நீங்க தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த பொருள் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, எது எது மிச்சமா போயிருக்கு, எது எதை நம்ம வச்சுட்டு மறந்து போயிட்டோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க வந்து ஒரு மாசம் பட்ஜெட்டை பிளான் பண்ணும்போது மளிகை வாங்கும்போது ஆல்ரெடி என்னென்ன இருக்கோ, இப்போ உளுந்து ஒரு 1/2 கிலோ இருக்குன்னா போன மாசம் நீங்க 1 கிலோ வாங்கி அதுல 1/2 கிலோ மீதி இருக்கு அப்படின்னா இந்த மாசம் 1/2 கிலோ மட்டும் வாங்குங்க.
அதே மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து ஏதாவது ஒரு பொருள் ஏதோ ஒன்று பாஸ்தாவோ இல்லை நூடுல்ஸோ ஏதோ ஒன்று வாங்கி நம்ம சாப்பிடாமையே விட்டுருப்போம். அந்த மாதிரி விஷயத்த வாங்காதீங்க. ஒவ்வொரு மாதமும் வீட்டில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதை போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நம்ம மாத செலவை குறைக்கலாம். இன்னொன்று வந்து வெளியில் போய் ஒரு விஷயத்த நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டில் செய்யும்போது கண்டிப்பாக ஹெல்தி, இன்னொன்று வந்து அதுவும் செலவு குறைக்கலாம்.
மொத்தத்தில் பெருமைக்கு பிள்ளைய பற்றி எருமன் பேர் வைக்க வேணாம்னு சொல்கிற அதானே? ஆ.
அப்படி நான் சொல்லலை, நீ வேணா சொல்லிக்க.
அது அவங்க அவங்க இண்டிவிஜுவலோட விருப்பம்.
ஆமாம்
நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிக்கணும்.
ஆமாம், எருமன் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியா?
நம்மளால இல்ல நம்மளால முடியும் அப்படின்னு அவங்க கான்ஃபிடென்ட்டா இருந்தா அவங்க வந்து எத்தனை
இல்லை இல்லை, வேஸ்டேஜ் அதிகம். என்னென்னா இப்போ வந்து பாஸ்தா நூடுல்ஸ் இதெல்லாம் வந்து அனாவசியமான உணவுகள் தான். நம்ம வந்து தேவையான உணவு கிடையாது. அது வாங்கிட்டு வந்தால் அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும். அதை தூக்கி ஓரம் வச்சுட்டு நாளைக்கு பண்ண.
அதுதான். இப்ப காய்கறியே பாருங்களேன், நம்ம வந்து விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி 1 கிலோ தக்காளியை வாங்குவோம், 2 கிலோ வாங்குவோம்.
ஆமாம்.
பிஞ்சிருச்சு.
ஆனா அதை ஃப்ரிட்ஜில் போட்டு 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 வச்சு அந்த 1 கிலோல அரை கிலோ வீணாக தான் போயிருக்கும். அதுக்கு வாங்கும் போதே 1.5 கிலோ இல்லை 1 கிலோ வாங்கியிருக்கலாமே. ஸோ அதனால வந்து விலை கம்மியா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக நிறைய வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னா அது வாங்கக்கூடிய விஷயங்கள். நகை விலை கம்மியா இருந்தால் நிறைய வாங்கி வைக்கலாம். தக்காளி விலை கம்மியா இருந்து நிறைய வாங்கி வச்சாலும் அது அழுகி தான் போகும், அது அப்படியே இருக்காது.
ஸோ தேவைக்கு வாங்கிக்கலாம். ஆமாம்
ஸோ தேவைக்கு வாங்குங்க. அப்போனா நம்ம வந்து மாச பட்ஜெட்டை குறைக்க முடியும்.
விலை கம்மியா இருக்கோ கூட இருக்கோ தேவையானதை வாங்கணும், அவ்வளவுதானே.
ஆமாம்.
அதே தான். அப்புறம் கொஸ்டின் அடுத்து
அடுத்த கேள்வி கேளு.
ஓகே.
நெக்ஸ்ட்டு
என்ன பண்ணிட்டு இருக்க கேள்வி கேட்குற விட்டுவிட்டு?
பச்சை பழம் விளையாண்டுக்கிட்டு இருக்கு, மாடிக்கு போறா.
இல்ல இல்ல விளையாடல, இது பிச்சுட்டான். உங்களை பார்த்து சொந்த ஊர்ல செட்டில் ஆக ஆசையா இருக்கு, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க கொடுங்க.
என்ன டிப்ஸ் அப்படின்னா, எங்க இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த ஊர்ல நம்மளுக்கு இடம், ஒரு வீடு இப்படி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இன்னொன்று சந்தோஷமான விஷயமும் கூட. ஸோ அதனால கண்டிப்பா இருக்கணும். ஆனா வந்து நான் இங்க வந்து கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா சொல்லணும். நம்ம எல்லாருக்குமே சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன தோணும்? சொந்த ஊர்ல போயிட்டு எல்லாரோட ஜாலியா நிம்மதியா அப்படி இருக்கலாம். ஏன் இதை நம்ம ஏன் முடிவு பண்ணுவோம் அப்படின்னா, என்னைக்கோ ஒரு நாள் போய் நம்ம வந்து வெளியில போறது வர்றது சொந்த பந்தங்களோட இப்படி இருக்கும்போது நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணியிருப்போம். அது எப்பவுமே கிடைக்கும்ன்ற ஒரு கற்பனையில வந்து நம்ம முடிவு பண்ணியிருப்போம். அந்த மாதிரி முடிவு இருந்ததுன்னா அதை மாத்திக்கிட்டு ஊருக்கு போனா ஒரு இயற்கையான இடத்துல ஆரோக்கியமா இருக்கலாம், நம்மளுக்குன்னு நம்ம ஒரு வீடு கட்டி சந்தோஷமா இருக்கலாம். அப்படி வேணும்னா நீங்க அந்த எதிர்பார்ப்போடு வரலாம். மற்றபடி வந்து நம்மளுக்கு சுத்தி இருக்கிற எல்லாருமே நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்க, நம்மளுக்கு உறுதுணையா இருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்பாங்க, அந்த எதிர்பார்ப்போடு வரக்கூடாது. எதா இருந்தாலும் நம்மளே நம்மளுக்கு நம்ம பார்த்துக்கலாம், நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டி நிம்மதியா இருக்கலாம், சொந்த ஊர்ல ஒரு வீடு வேணும், அந்த மாதிரி ஒரு இதுல வரலாம். நீங்க வேற பெரிய எதிர்பார்ப்புலாம் வேண்டாம், அதான் சொல்ல வர்றேன்.
ஆமாம் ஆமாம். நெக்ஸ்ட்டு.
எப்பவுமே ஹாப்பியா இருக்க.
இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எப்பவுமே ஹாப்பியா இருக்க. என்னன்னா எப்பவுமே ஹாப்பியா யாராலையுமே இருக்க முடியாது, இதுதான் உண்மை. யாராலையுமே எப்பவுமே ஹாப்பியா இருக்க முடியாது. லட்சக்கணக்கில் வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி. கோடிக்கணக்கில் வச்சிருந்தா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லாமல் யாருமே இல்லை. ஆனால் அதை எப்படி நம்ம சமாளிச்சுட்டு ஹாப்பியாக இருக்கும், அதுதான் வேணும் நம்மளுக்கு. பிரச்சனை டெய்லி டெய்லி வரும். பிரச்சனையை வந்து ஸ்நாக்ஸ் டைம் மாதிரி வாயில போட்டு கர கர கரகரன்னு மென்று தூணு துப்பி விட்டுட்டு அடுத்த ஸ்நாக்ஸை நோக்கி போயிட்டே இருக்கணும், அடுத்த பிரச்சனை வரும். ஸோ அதை தான் சொல்கிறேன். ஸோ பிரச்சனை இருக்கும்,
இல்லை இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு ஒரு அனுபவ பாடம் தான். இப்போ நான் நேற்று கூட அபிட்ட சொன்னேன்.
பாடம் தான் அதெல்லாம் நம்மளுக்கு.
அபி சொன்னா, என்ன மகி நம்ம இந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து மீள முடியல, போய் நான் பேசாமல் ஒரு 6 மந்த் நம்ம வீடு ஒர்க் பண்ணுற சடவுன் பண்ணிடுவோமான்னு என்கிட்ட கேட்டான். நான் என்ன சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 பிரச்சனையை சமாளிச்சிட்டோம்.
நான் நினச்சேன் உண்மையாகவே
ஆனால் அந்த 20-30 பிரச்சனையை சமாளித்து வெளியில் வந்த பாரு, அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ நான் சொல்லி முடிக்கிறேன்.
என்னன்னா ஒரு சொல்லுங்க.
அப்போ ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது ஒரு பாடத்தை கற்றுக்குறோம், யார்கிட்ட எப்படி பழகணும், எங்கே என்னத்தை கொடுக்கணும், ஓகேவா? ஸோ இவங்கள்ட்ட நம்ம வந்து இந்த மாதிரி பழக்கம் வச்சுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஒன்று ஒன்று கற்றுக்கிறோம்ல. ஸோ ஒரு பிரச்சனை தான் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்.
இதை வந்து சொல்லு.
அந்த பாடத்தை கற்றுக் கொடுக்குற கரெக்டாக எடுத்துக்கணும். நம்ம அதை தப்பாக எடுத்துக்கிட்டு தப்பான முடிவு தான் எடுக்கக்கூடாது, ஓகேவா? ஸோ அதுதான்.
என்னன்னா நான் எப்போவுமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்கிட்ட கேட்டால் கூட ஃபோனில் நான் இந்த விஷயம் தான் சொல்லுவேன். நம்மளுடைய வாழ்க்கை இதில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்மளுக்கு பாடமே.
ஆமாம்,
என்னன்னா இப்போ குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரீகேஜியில் சேர்க்குறோம், அதை நல்லா படி, குழந்தைக்கு படிக்க கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இதை எப்படியாவது படிச்சிரு, அப்போ தான் நீ நல்லா இருக்க முடியும். +2 வரைக்கும் இதை தான் சொல்கிறேன். அதே மாதிரி காலேஜில் அவங்க வந்து நிறைய விஷயத்தை தாண்டி தான் வரதா இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வேலை அது இதுன்னு அவங்க அப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னா இத்தனை வருஷத்தை கடந்து வரணும், இத்தனை எக்ஸாம் கடந்து வரணும். ஸோ ஸ்கூலில் போய் அவ்வளோ பாடங்கள் படித்து நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம்ல, ஒரு விஷயத்தை அடைய இவ்வளோ வருஷங்கள் நம்ம அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்பும் ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது அதை கடந்து போயிடணும். எக்ஸாம் ஒரு பாடம் மாதிரி அதை கற்றுக்கணும். ஓகே, இனிமேல் இந்த தப்பு நடக்காமல் நம்ம பார்த்துக்கணும், அதை தான் நம்ம கற்றுக்கணும். ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சேன்னு விடாமல் இனிமேல் இது நடக்காமல் இருக்க இன்னைக்கு ஒரு பாடம் நம்ம கற்றுக்கிட்டோம்.
ஒரு பிரச்சனை வருது ஃபேஸ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா experience is the best knowledge. அனுபவமே பாடம். அனுபவப்படுங்க, பாடத்தை கற்றுங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு, நான் எவ்வளோ நேரமாக தொண்டை குழியில் வச்சு நிற்கிறேன் இந்த இங்கிலீஷை.
சரி ஓகே, அதுதான்.
அதுதான். அதுக்கப்புறம் ஒரு பொருளை வித்து இன்னொரு பொருள் வாங்குறது சரியா?
இது என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டாங்க. ஏன்னா நான் நகையை விற்று வீடு கட்டினதுனால என்கிட்ட கேட்டிருந்தாங்க.
அபி சொல்லி முடிக்கிட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அதுக்கு.
டேய், கேள்வி என்னைக்கு தானே கேட்கிறார்கள், உன்னையா கேட்டார்கள்?
இல்லை இல்லை இல்லை, இப்போ கிராமத்தில் நான் சந்தித்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கல்யாண காதுகுத்துக்கு என்ன பண்ணுறாங்க, கடனை வாங்கி செய்கிறது, வீட்டில் இருக்க முக்கியமான பொருளை அடகு வச்சுட்டு போய் செய்கிறது, விற்றுட்டு செய்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
இதை பண்ணக்கூடாது.
ஆமாம்,
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு பொருளை விற்று இன்னொரு பொருள் வாங்கலாமா அப்படின்னா, விற்கிற பொருளை அதாவது நம்ம எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கோங்க, லாபம் அதிகமாக இருக்கணும்.
விற்கிற பொருளை விட வாங்குற பொருளோட இது அதிகமாக இருக்கணும், மதிப்பு அதிகமாக இருக்கணும். ஆமாம்
இப்போ நம்ம ஒரு தோப்பு வாங்குறோம்னு வைங்களேன், நீங்கள் இருக்கிறத விற்றுப்புட்டு நீங்கள் அதை வாங்குறீங்க, அந்த தோப்புல வந்து உங்களுக்கு ஏதாவது வருமானம் வருது, தேங்காய் வெட்டுறீங்க, இந்த மாதிரி வருமானம் வருதுன்னா இதை விற்று வாங்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா இதை விற்றுட்டு நம்ம அதில் வர்ற வருமானத்தை வச்சு நம்ம கடனை அடைச்சிட்டு நம்மளுக்கு தேவையான பொருளும் வாங்கிக்கலாம். ஆனால் இதை விற்றுட்டு இன்னொரு வெத்து வேட்டை வாங்கி வச்சு அதையே ஐயையோ ஏன் தான் வாங்கணும்னு தெரியலையே, அதுவும் போச்சு இதுவும் போச்சேன்னு உக்காந்துருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
மொத்தத்தில் ஆடம்பர பொருள் தேவையில்லை, அத்தியாவசியமான விஷயங்களை வாங்கிக்கலாம்.
என்னன்னா அதை தான் சொல்கிறேன், நம்மளுடைய தேவைக்கு நம்ம செலவு பண்ணலாம். இப்போ நான் கூட என்ன நினச்சிருக்கேன், எனக்கு இப்போ பக்கத்தில் இருக்கிற இடங்கள் கூட தான் சொல்கிறாங்க நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், சுற்றி வாங்கிக்கோங்கிறாங்க. ஆமாம்,
இப்போ அதை வாங்கணும்னு எனக்கு ஆசை தான், பட் அந்த ஆசையை உள்ளே வச்சுருக்கேன். அது கிடைக்காட்டியும் இன்னொரு இடம் ஃப்யூச்சரில் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு என்னுடைய வீட்டை நாங்கள் முடிக்கணும். ஸோ எங்களோட வீட்டை முடிக்கிறதே எங்கள் மைண்டில் நிற்கிது. அதனால் அதில் நான் இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ அதை தான் உங்களுக்கும் சொல்கிறேன், தேவைக்கு நம்மளுக்கு லாபம் வருதுன்னா இன்வெஸ்ட் பண்ணலாம், விற்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதான் சொல்கிறேன்.
அடுத்து
பெண் பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறது?
பெண் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கறது?
எப்படி வளர்க்கறது?
இப்படித்தான் வளர்க்கணும்.
இந்த பதிலுக்கு இந்த ரெண்டு ஆளுக்கு தெரியும், பதிலே தெரியாது ரெண்டு ஆளுக்கும்.
ஏய் பிளாடி ஸ்டூபிட், அப்பெல்லாம் நாங்க பெண்கள் இல்லைன்றியா நீ?
என்ன சொல்கிறேன்
நாங்கெல்லாம் வந்து அதாவது
நாங்கள் நான் அடிக்கடி அபிகிட்ட கார்னியோட சொல்கிறேன், நம்மள ஒரு ஆளை பக்கத்தில் வச்சுட்டா பில்டப் பண்ணக்கூடாது, கொஞ்சம்
வைஷுவா தான் சொல்லுவோம். முக்கியமா பொம்பளை பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒண்ணு, யாரையும் நம்பாதே. ஏன்னா ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் முக்கியமா பெண் பிள்ளைகள் வந்து இதை நிறைய விஷயங்கள் பாக்குறோம் நம்ம. அவங்க ரொம்ப கவலையில இருந்தாங்கன்னா அந்த நேரத்துல அவங்களுக்கு யாரு வந்து ஒரு ஆறுதலா இருக்காங்களோ அவங்கள முழுசா நம்பிடுறாங்க. அந்த மாதிரி நம்ப கூடாது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி நம்பவே கூடாது. ஏன்னா அந்த ஆறுதல் சொல்ல வந்தவங்களே பாத்தீங்கன்னா அந்த ஆறுதலை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கீயா எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கூட டிராவல் பண்ணி பெரிய பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது.
மிஸ்பிஹேவ் பண்ணுறதுக்கான பாசிபிள் இருக்குது.
ஸோ அதனால வந்து இன்னொன்னு நம்ம பிள்ளைங்ககிட்ட சொல்லி வளர்க்கணும். நீ எதனா ஷேர் பண்ணணும்னா அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணு. உனக்குன்னு யாராவது சின்ன வயசுல இருந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கலாம் அவங்க கிட்ட, ஆனா எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணாத அப்படின்றத நம்ம சொல்லி வைக்கணும். எல்லாத்தையும் எல்லார்கிட்டயும் சொல்லவும் கூடாது, எல்லா நேரத்துலயும் எல்லாரையும் நம்பிடவும் கூடாது. இதை ஃபர்ஸ்ட் சொல்லி வளர்க்கணும் நீங்க.
இப்போ டிபெண்டா இருக்கக்கூடாது, இண்டிபெண்டா இருக்கணும்.
நெக்ஸ்ட்டு எது டிஃபன் பாக்ஸோட இருக்கக்கூடாது.
டேய் எப்ப பார்த்தாலும் சோறு. அடுத்த கேள்வி.
யாரையும் வந்து சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். நம்ம ஒருத்தவங்க நம்மளோட எப்படி சொல்றது, நம்ம வேலையை நம்ம
ஓகே.
நம்ம சொந்த கால்ல நிக்கணும்.
தான். வசதி வந்த உடனே சுத்தி இருக்கவங்க நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க, எங்களுக்கும் அப்படி தாங்க போகுது இது.
இல்லை, இது சிஸ்டர் காலையில் சொன்னாங்க, அவங்க நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுனாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இது சின்ன யானை ஒன்று வாங்கியிருக்காங்க, அடுத்து ஒரு பெரிய லாரி ஒன்று வாங்கினாங்க.
ஆமா,
இப்போ அவங்க கூட இருக்கவங்க யாருமே அவங்கள்ட்ட இப்போ இல்லை, சொந்த பந்தங்கள் பேசலை,
பேசாட்டி போட்டோம். நான் என்ன நினைக்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன், நம்ம வளரும் போதுதான் தெரியும் நம்ம மேல வந்து எத்தனை பேர் வந்து உண்மையான அன்போட இருக்காங்க, எத்தனை பேர் பொறாமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நீங்க வளர வளர பாத்தீங்கன்னா உங்களை விட்டு யாரெல்லாம் ஒதுங்குறாங்களோ அவங்கெல்லாம் நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சவங்க.
அவங்கள அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க, அதான் நல்லது.
அவங்களாம் ஒதுங்கும் போதே போயிட்டு வாங்கப்பான்னு வழி அனுப்பி வச்சிடணும். நம்ம ஒதுங்கி போறவங்கள ஏங்க ஏங்க வாங்கங்க, என் கூட பேசுங்கங்க, அதெல்லாம் கூப்பிடக்கூடாது, சரிங்களா? ஆனா என்னன்னா எல்லாமே நம்ம கஷ்டப்படுற சூழ்நிலையிலையும் சரி இப்பயும் சரி நம்ம கிட்ட ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க சில பேர். அவங்களெல்லாம் என்னைக்குமே நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அது சொந்தமோ நட்போ யாரோ நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ உங்களை விட்டு விலகி போறாங்க அப்படின்னா நீங்க வேண்டான்னு தான் விலகி போறாங்க. நீங்க ஏன் போய் திருப்பி அவங்கள கூப்பிடுறீங்க? செலவு மிச்சம்ன்ட்டு கம்முன்னு இருங்க. நாங்க கார் வாங்கினப்ப கொஞ்சம் பேர் பேசல, வீடு கட்ட பேர் கொஞ்சம் பேர் பேசல, பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பேசவே இல்லை. அதுக்குன்னு நான் வாடாம இருக்க முடியுமா? நான் வாழ்றது நான் உயிரோடு இருக்கிறது கூட ஒரு சிலருக்கு பிடிக்காது. எப்பா போனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? என்ன வயசு?
ஆப்போனண்டா மாறிடுறாங்க.
மொத்தத்தில் மதிப்பு இல்லாத இடத்துல சொற்பொழிவு ஆட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்ப நீ ஏன் பேசுற?
அதுதான் மேட்ரு.
நீங்க என்ன கேட்கலாம், நீங்களே என்ன மதிக்கிறீங்க, அதனால சொல்றேன். ஸோ அதனால வந்து யாரும் உங்களை விட்டு விலகி போனாலும் கவலையே படாதீங்க. கடவுள் இந்த நேரத்துலயாவது காமிச்சு கொடுத்தாரே, இப்படி நம்மளுக்கு பிடிக்கலையே அவங்கள, நம்மள அவங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
ஆமாம், அந்த மாதிரி அளவில் பக்கத்துலேருந்து உங்கள் பணத்தை சுரண்டிட்டு போகிறதுக்கான பாசிபிள் கூட இருக்குது.
அவ்வளவுதான். ஒண்ணு பணத்தை சொல்லலாம், இல்லை உங்க வளர்ச்சியை கெடுக்கலாம்.
ஆமாம், அதுக்கு அவங்க தள்ளி இருக்க நல்லது தான்.
இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணு நடக்கும். அதனால அதை விட்டுருங்க, விட்டுருங்க. நல்ல நட்புகளை சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட்டு.
பணம் இருக்கு, பிஸ்னஸ் ஐடியா கொடுங்க.
ஆமாம்,
ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் கூட இதை சொல்லியிருந்தாங்க. என்னன்னா இப்போ நிறைய பேர் நம்ம வந்து நிறைய பேருன்றதோட ஒரு சிலர் வந்து யோசிக்காம ஒரு சில விஷயத்த பண்ணிடுறோம். என்னன்னா ஏதோ ஒரு சொத்து வித்திருக்கலாம், அப்போ நம்மளுக்கு வந்து லட்சக்கணக்கில் பணம் வந்திருக்கலாம். இந்த பணத்தை நம்ம என்னன்னா நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், நம்மளுடைய சொந்த காலில் நம்ம நிற்கணும் அந்த மாதிரி. ஏன்னா வெளியில் வேலைக்கு போயிருக்கலாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி எதையாவது விற்று முழு பணத்தையும் அது மேலே போட்டுறது ரொம்ப தப்பு. உங்களுக்கு 10 லட்சம் வருதுன்னா அந்த 10 லட்சத்தையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது, நம்ம ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் மேலே நம்பிக்கை இருக்கும், நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பித்து அது சரியாக மூவ் ஆகவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், போட்ட பணம் அத்தனையும் வீணாக போச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பணத்தை வச்சு திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது லைஃப்பை. அதனால எப்போவுமே வந்து ஒரு பணம் நிறைய கையில் இருந்தாலும் வைங்க பத்திரமா, பேங்க்ல போட்டு
அதை 4ல் ஒரு பங்கு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆமாம்,
ஒரு பங்கு போடுங்க, அதில் உங்களுக்கு லாபம் வருதா அதை தூக்கி அந்த பிஸ்னஸில் திருப்பி போடுங்க, ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
ரீஇன்வெஸ்ட்மெண்ட்.
ஆனால் மொத்த பணத்தையும் போட்டு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிக்காதீங்க. யாராவது அப்படி ஐடியா கொடுத்தாலும் மொத்த பணத்தையும் போட்டு இப்படி ஒரு ஹோட்டல் இப்படி ஆரம்பி அப்படி இப்படின்னா பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சமாக ஆரம்பிங்க, அதில் வர லாபத்தை திருப்பி போடுங்க, அப்படி பெருக்குங்க. அப்போ நம்மளுக்கு என்னன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் திருப்பி திருப்பி இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அதில் ஒரு மரியாதையும் இருக்கும். நீங்கள் முழு பணத்தையும் அதிலேயே தூக்கி போட்டிங்கன்னா திருப்பி லாபம் வரலன்னா என்ன பண்ணுவீங்க? போட்டு அத்தனையும்
எதிர்பார்ப்பு அதிகமாகவும் முழு பணத்தை போடும்போது சில சில ஏமாற்றங்கள் வரும்போது அதை தாங்கிக்க முடியாமல் போயிடும் மனசு.
தாங்க முடியாது.
ஆமாம்
இந்த சைடு நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குன்னா நல்ல வேலை இதோட நிப்பாட்டிக்கிட்டோம், நம்மளுக்கு இவ்வளோ பணம் மீதி இருக்குது அப்படின்றது தோணும்.
ஆமாம்,
ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 வாட்டி யோசிங்க, அதில் கை வச்சு விடாமல் ட்ரை பண்ணுங்க, முழு பணத்தையும் போட்டுற வேண்டாம். உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் இறங்கி முழு மனசோட வேலை பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம வந்து காமெடியாக நிறைய விஷயங்கள் பேசினாலும் யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து சைடில் வயசும் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிப்ஸ் கொடுத்துருக்காப்புல.
ஆமா.
ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லது தான். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய பொருள் ஒரு 11 பொருள் இருக்குது, அதை வாங்கியிருக்கேன்.
அதை பற்றி பேசவே இல்லை.
Hair oil, skin oil, glow serum, weight loss powder.
so நம்மளுடைய Nagas only நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Hair oil, skin oil, weight loss powder, இந்த மாதிரி super fast weight loss drink, இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லா விதமான ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் போடுற மாதிரி ஆயிலெல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கமெண்ட்ல கான்டாக்ட் நம்பரும் நம்மளுடைய ப்ராடக்ட் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு வாங்கிக்கலாம். Thank you, bye.
Bye.